வணக்கம். TKP ஜோதிடம் ஒரு சிறு ஆன்மீக தகவல். இன்று தேய்பிறை பஞ்சமி இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து ஒன்பது மணி முதல் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூன்று முப்பத்தி ஐந்து வரை தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் நம்ம அருகில் இருக்கிற வாராகி அம்மனை போய் வணங்கி வளங்கள் பெறுவோம். இந்த மாசத்தையில், இந்த வைகாசி மாசத்தையில் வர தேய்பிறை பஞ்சமி ரொம்ப விசேஷமானது. ஒரே வழிபாடு செல்வ வளம், பொருளாதார உயர்வு, வாழ்க்கைக்கு வருமானம், இது அத்தனையும் கொடுக்கக்கூடிய மாதம் இந்த தேய்பிறை பஞ்சமி. அதனால் எல்லாரும் சரியாக திங்கள் மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக அருகில் இருக்க வாராகி அம்மனுக்கோ இல்லை உங்களோட வீட்லேயோ ரெண்டு தீபம் வைத்து பஞ்சமி தண்டநாதான்ற அந்த பன்னிரு திருநாமங்கள், வாராகியோட பன்னிரு திருநாமங்களை சொல்லி வழிபடுங்க. செல்வ வளத்தை அள்ளுங்க.